ஹலோ, வணக்கம். நம்ம வீட்டில் ஃபங்க்ஷனில் நிறைய பேரை கூப்பிடுவாங்க. நிறைய பேர் ரொம்ப ஜாலியாக வந்து நம்மளுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படியே இழுத்து போட்டுன்னு வேலை செய்வாங்க. நல்ல மொத்த ஒர்க்கும் பார்ப்பாங்க. நம்மளுக்கு மனசுக்குள்ளே வந்து இவங்க வந்தால் இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணிப்பாங்க அப்படின்றத நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அந்த டைப் ஆஃப் ஒர்க்கை நம்ம கொஞ்சம் பிரித்து வச்சுருப்போம் மனசளவுலே. ஆனால் வந்து ஒரு சிலர் வந்து வீட்டுக்கு வரும்போது கை வலிக்குதுமா, முட்டி வலிக்குதுமா, எனக்கு உடம்பெல்லாம் இப்படி இருக்குமா, சரிங்க மாமி பரவாயில்ல நீங்கள் உட்காருங்க, இந்த ஒர்க்கை நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மூணாவது ஆள் இருக்குது பாருங்க, மூணாவது அவங்க என்ன செய்வாங்க, உள்ள கரெக்டாக அந்த ஃபங்க்ஷன் டைமில் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி இருக்கும்போது தாங்க வருவாங்க. வந்து சும்மா அப்படியே ஹாய் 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 ஒரு வருவாங்க, சாப்பிடுவாங்க, ஒரே 10 நிமிஷம் இருந்துருவாங்க, கிளம்பிடுவாங்க. இதில் பாருங்க, இது கடைசியாக வந்தவங்களுக்கு அன்பு பாசம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி மனசளவில் ஒன்றி வரல பாருங்க. செகண்டாக வந்தவங்க வந்து ஏதோ மாமி கதை, அத்தை கதை, பழைய பாட்டி கதை, அந்த பழைய காலத்து கதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்துக்கினே பேசிக்கின்னு நம்மளுக்கு எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் அவங்க எல்லா கதையும் நமக்குள்ள மனசளவில் பேசுகிறாங்க. அந்த ஃபஸ்ட்டாக வந்தவங்க கொஞ்சம் முன்னாடியே வந்து இழுத்து போட்டு எல்லா வேலையும் செய்கிறாங்க பாருங்க. அவங்க இன்னும் சூப்பர், நம்மளுக்கு கூடவே ஹெல்ப் பண்ணுவாங்க மனசளவில். மாமி இதை பாருங்க, இந்த ஒர்க்கு, அத்தை இதை பாருங்க, இதை செஞ்சுக்கலாமான்னு பாருங்க அப்படின்னு நம்ம அவங்கக்கிட்ட ஆலோசனையும் கேட்போம். நம்ம கூட இருப்பாங்க, எல்லாமே நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க, நல்லா பேசிப்போம் நம்ம. அப்போ அவங்களோட அன்பு பாசம்லாம் எப்படி இருக்கு பாருங்க. நம்ம அந்த நாள் வந்து அவங்களுக்காகவே, அந்த ஃபங்க்ஷனுக்காகவே நம்ம போகிறோம் அப்படின்ன போது நம்ம அந்த நாளை வந்து அவங்களுக்காக நம்ம செலவு பண்ணலாம். கொஞ்சம் செலவு பண்ணி அவங்க கூடவே ஒரு 2-3 மணி நேரம் இருந்து நல்லா ஜாலியாக பேசிட்டு வரலாம். என்ன இருக்குதுங்க, நம்ம எல்லாம் மனசை விட்டு பேசுறதுக்கு தான் அந்த அன்பு பரிமாறுறதுக்கு தான் அந்த ஃபங்க்ஷனுக்கே நம்ம போகிறோம். ஒரு 10 நிமிஷம் நீ ஃப்ளையிங் விசிட் போல் கொடுத்துட்டு போகிறது வந்து கொஞ்சம் அந்யோன்யமாக தெரியுது. நல்லா ஜாலியாக பேசலாம். அந்த இடத்துல தான் கொஞ்சம் முகத்தை உம்முன்னு தூக்கி வச்சுக்கின்னு அவங்கள ஒரு மாதிரி நோஸ்கட் கொடுக்குற மாதிரி அந்த உறவுகளுக்குள்ள அந்த இடத்துல வந்து சண்டை இழுக்கிறது, ஏன் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தோமோன்ற மாதிரி ஒரு சிலர்லாம் மகம் சொல்லிப்பாங்க. அது இதனால இவங்க இதை பேசுனாங்க பாரு, அதை பேசுனாங்க பாருன்னு ஜாலியாக பேசிட்டு போகலாங்க. என்ன இருக்குதுங்க லைஃபு. வந்தோமா, எல்லா உறவுகளையும் பார்த்தோமா, நண்பர்களை பார்த்தோமா, ஜாலியாக நம்ம பேசணுமா. இருந்த 3 மணி நேரம் 4 மணி நேரம் நம்மளுக்கு மனசு ரீகால் ஆயினே இருக்கணும். ஐயோ அன்னைக்கு அந்த மாமா வந்தாங்க, இன்னைக்கு அந்த சித்தி வந்தாங்க, எவ்வளோ ஜாலியாக இருந்துச்சுங்க நம்ம அந்த ஃபங்க்ஷனில் மீட் பண்ணது. அது போல் பேசணுங்க. உம்னா மூஞ்சிலாம் வேண்டாங்க, தூக்கி போட்டுடலாம், ஜாலியாக இருக்கலாங்க. வாழறதே கொஞ்ச நாள் தான், நல்லா என்ஜாய் பண்ணலாம். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.